உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூடதானே, எதுவும் வேணாமே வேணாமே.
பரத மாப்பிள்ள வாங்க வாங்க, நல்ல நேரத்துல தான் வந்திருக்கீங்க, உக்காருங்க.
அத்தை நான் வர்றதெல்லாம் இருக்கட்டும், ஒரு நிமிஷம் இருங்க. டேய் என்னடா ஏதோ பிரச்சனை நினச்சிட்டு ஓடி வந்திருக்கேன், நீ என்னன்னா கூலாக படுத்துக்கிட்டு கையில் காபி டம்ளர்லாம் வச்சிருக்கேன்.
ஐயா மாப்பிள்ள, அது காப்பி டம்ளர்ல பாதாம், பிஸ்தமு, முந்திரி, திராட்சை எல்லாம் போட்டு நல்லா அரை அரைன்னு அரைச்சி கலக்கு கலக்குன்னு கலக்கி சுண்ட காய்ச்சி நல்லா 1 லிட்டர் பாலை 1/2 லிட்டர் ஆக்கி, 1/2 லிட்டரை 1/4 லிட்டர் ஆக்கி யாரும் கண்ணு பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக கப்பில் ஊற்றி கொஞ்சமாக எடுத்துட்டு வந்திருக்கேன் பரத மாப்பிள்ள. மாப்பிள்ளைக்கு நல்லா குஸ்தியா தெம்பு ஏறணும்ல.
எனக்கு புரியல, மாப்பிள்ளைக்கு குஸ்தியா தெம்பு ஏறுமா? அவன் நான் புது மாப்பிள்ளையா இப்போ தெம்பேறதுக்கு? அவன் பழைய மாப்பிள்ளை தானே.
ஐயா மாப்பிள்ளை அப்படி கிடையாது, மாப்பிள்ளை பழைய மாப்பிள்ளை தான், பழைய கல்யாணம் தான். ஆனால் மாப்பிள்ளை இப்போதான் புது மாப்பிள்ளையா இருக்காரு, புது கல்யாணம் ஆன எஃபெக்ட்ல இருக்காரு. அதனால தான் அவர் இப்போதான் புது மாப்பிள்ளை. இவ்வளோ நாள் பழைய மாப்பிள்ளை, இன்னையிலேருந்து புது மாப்பிள்ளை.
அத்தை சும்மாவே நீங்கள் குழப்பி தான் அடிச்சு பேசுவீங்க, இன்னைக்கு ரொம்ப குழப்பி அடிச்சு பேசுறீங்க, நான் டென்ஷன் ஆயிடுவேன். ஏற்கனவே டென்ஷனில் வந்திருக்கேன், ஒழுங்கா நீங்கள் உள்ள போங்க, நான் அவன்கிட்ட பேசிக்கிறேன்.
மாப்பிள்ளைய மைண்ட் அப்செட் பண்ணாம பேசுங்க. மாப்பிள்ளைய பத்திரமா பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிறேன்னு சத்தியம் பண்ணி அவங்க வீட்ல இருந்து கூப்பிட்டு வந்திருக்கேன். மாப்பிள்ளை மனசு கொஞ்சம் நோக அடிச்சா கூட இந்த அத்தை பொல்லாதவள் ஆயிடுவோம் பரத்த மாப்பிள்ளை.
ரசத்தை ஒன்றாகாம நான் பார்த்துக்கிறேன் மாப்பிள்ளைய, நீங்கள் போங்க.
ஆ சரிங்க மாப்பிள்ளை, நீங்களும் புது மாப்பிள்ளையே தான் ஆக போறீங்க. அதனால இப்பயிலேருந்து உடம்புக்கு தெம்பு ஏற்றுக்கோங்க. மாப்பிள்ளைக்கு காய்ச்சின பால் இல்லை, இன்னும் கொஞ்சம் பால் இருக்கு, உங்களுக்கு எடுத்துட்டு வரவா?
மீதியும் கொண்டாந்து அந்த டம்ளர்லேயே ஊற்றுங்க, சேர்த்து குடிச்சிட்டு போட்டோம்.
அப்படியே சொல்றீங்க, அதனால தான் உள்ள வச்சிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சாதான் கண்ணு படாது மாப்பிள்ளை. ஒரே வழியா கொடுத்தா யாராவது வீட்டுக்கு வரும்போது திடீர்னு பார்த்துட்டா கண்ணு பட்டுரும்ல. தோ இப்ப நீங்கவே வந்தீங்க, இங்க மாப்பிள்ளை கையில 1 லிட்டர் பாலை பார்த்துருந்தா கண்ணு பட்டிருக்க மாட்டீங்களா?
அவனா திரும்பி போயிடுறேன், 1 லிட்டர் பாலம் குடிச்சதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுறீங்களா? திருப்பி வரேன். டேய் டேய் இருடா, நீ வேற.
பரத மாப்பிள்ளை அப்படி கோச்சுக்கிட்டு போகக்கூடாது, உக்காருங்க. உங்களுக்கு நான் கொஞ்சம் பால் எடுத்துட்டு வரேன், கோச்சுக்காம குடிக்கலாம்.
தயவு செஞ்சு ஃபர்ஸ்ட் உள்ள போங்கத்த, நான் அவங்ககிட்ட பேச வேண்டியது இருக்கு.
ஆ சரிங்க மாப்பிள்ளை, சரிங்க மாப்பிள்ளை. மாப்பிள்ளை சீக்கிரமா பாலை குடிச்சு முட்டிங்க, அடுத்தது சூப்பு எடுத்துட்டு வரேன்.
சரிங்க அத்தை. உட்காருடா, ஏன்டா இன்னும் வேற பண்ணிக்கிறேன்? எனக்கு ஒன்று புரியல, எதுக்கு இப்போ என்ன ஃபோன் போட்டு இவ்வளோ அவசரமா வர சொன்ன? வந்தா இங்கே இவ்வளோ அழும்பு பண்ணிக்கிட்டு இருக்க, என்னடா நினைச்சிட்டு இருக்கேன்? மச்சான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் தெரியுமா? ஆனால் அதை எப்படி சொல்றதுன்னு தான் எனக்கு தெரியல. ஒழுங்கா சொல்லு. நான் என்ன வேலையில இருந்தேன் தெரியுமா? எப்படி என்ன போட்டுட்டு வர வச்சிருக்க தெரியுமா? என்கிட்ட பேசுறதோட அப்படி என்னடா முக்கியமான வேலையில இருந்து போற? ஆமா, துறைக்கிட்ட பேசுறதை தவிர எனக்கு வேற முக்கியமான வேலையே கிடையாது பாரு. டேய் எவ்வளவு முக்கியமான வேலை இருந்தாலும் இது அதை விட முக்கியமான வேலைடா. சொன்னா நீ அப்படியே ஷாக் ஆயிடுவ.
ஷாக் ஆகிறதெல்லாம் இருக்கட்டும், மரியாதையை எழுந்து உட்காரு, இல்லைன்னா நான் இப்போ டென்ஷன் ஆயிடுவேன். என்னடா இதான் கம்ஃபர்டபுளா இருக்கு, ஏன்? டேய் முதல்ல எழுந்து உட்காருடா, அடி வாங்கிட்டு வைப்ப. சரி சரி டென்ஷன் ஆகாத, நான் எழுந்து உட்காடுறேன். டேய் இன்னும் அந்த கிளாஸ்ல என்ன இருக்குன்னு குடிச்சிட்டு இருக்கேன்? என்ன மச்சான் இந்த கிளாஸ்ல என்ன இருக்குன்னு கேட்ட? இதுல எங்க அத்தையோட அன்பு, பாசம், அக்கறை எல்லாமே கலந்துருக்குடா. டேய் ராசத்தியத்தை கூட பேசி நீ ராசத்தியத்தையும் ஒரு செம்மையா டஃப் கொடுக்குறீங்க தெரியுமா? யார் அப்படி பேசுறீங்கன்றதே கண்டுபிடிக்காத அளவுக்கு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசுறீங்க. டேய் இப்போ எதுக்கு என்ன கூப்பிட்ட? மரியாதையை உண்மை சொல்லு, நான் கொலை வெறியில இருக்கேன்னு சொல்லிட்டேன். மச்சான் அது வந்து டேய் மச்சான் சரி டென்ஷன் ஆகாதானே. அது வந்து நேத்தி நைட்டு பொறுமையா இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கியா? வெளியில சவுக்கு கட்டை கடந்தது எடுத்துட்டு வந்து அடிச்சுன்னு வச்சுக்கோயேன், மண்டை ரெண்டா பொழந்துக்கும். சரி சரி டென்ஷன் ஆகாத, நான் சொல்லிடுறேன். நேற்று நைட்டு சடங்கு ஏற்பாடு பண்ணாங்க தெரியுமா? அது உன்கிட்ட சொல்லலாம் தான் கூப்பிட்டேன். எல்லாமே எல்லாமே நேற்று நைட்டு முடிஞ்சிருச்சுடா. எது சொந்த பொண்டாட்டி, புரியுதா? சொந்த பொண்டாட்டி தாலி கட்டி ஒரு வருஷம் முடிய போது, அடுத்த மாசம் ஆனிவர்சரி கொண்டாட போற அந்த பொண்டாட்டி கூட இப்பதான் சாந்தி முகூர்த்தம் முடிஞ்சதுன்றதை நீ சந்தோஷமா சொல்றதுக்கு இப்ப அவசர அவசரமா என்ன கூட்டிருக்க, அப்படிதானே? என்ன மச்சான் இவ்வளோ கேவலப்படுத்திட்டான்? என்னடா நினைச்சிட்டு இருக்க? நேத்தி தான் கல்யாணம் ஆன புது மாப்பிள்ளை நினைச்சிட்டு இருக்கியா? ஒரு வருஷமா ஒரு புள்ளைய கஷ்டப்படுத்தி அவளை நோகடிச்சு நொங்கடிச்சு எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்பதான் இவன் வாழ ஸ்டார்ட் பண்ணிருக்கானா, அதை செலிப்ரேட் பண்றதுக்கு வேற என்ன கூட்டிருக்கான். டென்ஷன் பண்ணிட்டடா. டேய் நான் என்ன வேலையில இருந்தேன் தெரியுமாடா? மச்சான் ஏதாவது முக்கியமான வேலையில இருந்தியா? நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? பைத்தியக்காரா, கட்டின பொண்டாட்டி கூட சாந்தி முகூர்த்தம் முடிஞ்சதே ஒரு வருஷம் கழிச்சு தான் அப்டேட் பண்றான் கூடிய பொண்டாட்டி வச்சிருந்து. டேய் நான் கட்டிக்காத புள்ள கூட இன்னைக்கு நீ மட்டும் ஃபோன் பண்ணாம இருந்தீங்கன்னா சாந்தி முகூர்த்தமே முடிச்சிருப்பேன்டா, சாந்தி முகூர்த்தமே முடிச்சிருப்பேன். மச்சான் அதெல்லாம் தப்பு தப்பு ரைட்டுன்னு சொல்ல வந்துட்டான். டேய் நீலாம் ஒரு மனுஷனாடா, மனுஷனோட ஃபீலிங்ஸ் புரியாம ஏன்டா அப்படி விளையாடுற? இதை ஃபோன்லேயே சொல்லி தொலைச்சிருக்கலாம்லடா, நான் கொஞ்சம் பொறுமையாக வச்சு வந்திருப்பேன். யாரெல்லாம் வீட்லேருந்து வர்றதே ரேருடா. அவளை வெளியில வர வச்சு அதுவும் யாரும் பார்க்காத இடத்துக்குலாம் கூட்டிட்டு போய் உட்கார வச்சு ரொமான்ஸ் பண்ணுறதுலாம் ரொம்ப பெரிய விஷயம்டா. சின்ன பிள்ளையிலேருந்து எட்டி எட்டியே பார்த்துட்டு இருந்தேன்டா. இப்போதான் எங்களுக்குன்னு கல்யாணம் முடிவு பண்ணதுக்கப்புறம் அதுவும் ரொம்ப நாள் கழிச்சு அட்மின் எங்களுக்குன்னு ஒரு ரொமான்ஸ் சீன் வச்சுதுடா. அதையும் இப்படி வீணாக்கி கொண்டு வந்து உட்கார வச்சிட்டியாடா. நான் திருப்பி எப்படா என் ஆளை கூப்பிடுவேன், எப்படா ரொமான்ஸ் பண்ணுவேன்? ஒழுங்கு மரியாதையா வந்துரு என் கூட வந்து இப்போ எனக்கு நீ ஹெல்ப் பண்ற, உங்களை எப்படியாவது வீட்டை விட்டு வர வைக்கிறேன். மச்சான் நீ என்ன வேலை பார்க்க கூப்பிட தெரியுமா? மச்சான் நீ என்ன வேலை பார்த்தது என்ன சொல்ல கூட்டுக்க தெரியுதா? ரெண்டும் ஒன்று தான், மூடிட்டு வா. முடியாது, நான் புது மாப்பிள்ளை, மதியம் கறி குழம்பு சாப்பிடணும். முடியாது, புது மாப்பிள்ளை ஆக போன என்ன நீ வீணாக்கி வச்சிருக்க, மரியாதையா வந்துரு. கறி குழம்பு கார குழம்பு அது வாடா ஏந்து. மச்சான் மச்சான் தெரியாம கூட்டண்டா, போடா போடா. முடியாது, இப்போ நீ என் கூட வர, இப்போ என் ஆள் கூட நான் பேசணும், மரியாதையா இப்போ வர. டே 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 ஏன்டா, நானே இப்போ தாண்டா என் பொண்டாட்டி கூட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருக்கேன். அவள் இன்னைக்கு லீவ்லாம் வேற போட்டிருக்காடா. டேய் வேணாண்டா. மனுஷன் நிலமை தெரியாம ஃபோன் அடிச்சு வீணாக்கிட்டு இப்போ கெஞ்சுறான். இனிமேல் நீ எனக்கு ஃபோன் அடிப்பேன் மச்சான், ஃபோன்ல அடிப்பேன். ஆனால் நீ என்ன சூழ்நிலையில இருக்குன்றது தெரிஞ்சுக்கிட்டு உன்கிட்ட என்ன விஷயம்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் கூப்பிட்றான்னு. இனிமேல் இப்படிலாம் கூப்பிட மாட்டேன்டா. அந்த பயம் இருக்கட்டும், பாவி பயலை எல்லாத்தையும் வீணாக்கிட்டான். கல்யாணம் ஆகிட்டு பொண்டாட்டி கூட ரொமான்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு வருஷம் டைம் எடுத்திருக்கான். இதை வரலாறு பேசிக்கிட்டு இருக்கு. நானே என் பொண்டாட்டி ஆனவனே எனக்கு சொந்தமாக்கணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதுக்கும் நாசமாக்கிட்டு இருக்கான். இனிமேல் ஏதாவது ஃபோன் பண்ணு அர்ஜென்ட்டு அர்ஜென்ட்டு, அவனை செத்துருவேன் என்கிட்ட. மச்சான் தயவு செஞ்சு எழுந்து போடா, இதை விட யாரும் என்ன அசிங்கமாக கழுவி ஊற்ற முடியாது. இருக்கிற மூடி ஸ்பாயில் பண்ணிடாத, நீ போ. ஆமா ஊர்ல இருக்கிற எல்லாரும் முடியும் ஸ்பாயில் பண்ணிட்டு இவர் மூடா இருப்பாரு, நாங்க ஸ்பேஸ் கொடுத்து போகணும். டேய் என் சாப சும்மா விடாதடா உன்ன. மச்சான் மச்சான் அப்பெல்லாம் சாப விடக்கூடாது, எரேஸ் பண்றா எரேஸ் பண்றா. அப்படி தாண்டா சாப விடுவேன் பாருடா அன்னைக்கு உனக்கு.
பாவம் பையன் ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டான். நம்ம சந்தோஷத்துக்காக அவன் சந்தோஷத்தை வீணாக்கிட்டோமோ. ஐயோ கடவுளே.
ஏடி உண்மையாவா சொல்றேன், இல்லை எங்கேயாவது கனவு கண்டுட்டு வந்து வளர்றியா? ஏக்கா உண்மையாதான்க்கா சொல்றேன். தாசு பையதான்க்கா மொத்த பூவையும் வாங்கினா, அதுவும் 50 ரூபாய்க்கு விற்கிற பூவை 500 ரூபா கொடுத்து வாங்கினாக்கா. அப்ப நான் ஏதோ முக்கியமான விஷயம் தானக்கா தோணுது. அட ஆமா, நீ 50 ரூபான்னு வேலை சொல்லி 500 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கானா, ஏதோ விஷயம் இருக்குன்னு தானே அர்த்தம். ஏட்டி எனக்கு இன்னும் டவுட்டா இருக்குடி. என்னக்கா சொல்றேன்? ஏட்டி அவன் பூவை நார்மலா வாங்கியிருந்தா பரவாயில்ல, 50 ரூபா பூவை 500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கானா ஏதோ ஒரு இடத்துல சிக்கிட்டான்னு அர்த்தம். ஏட்டி பூவை வாங்கிட்டு எங்க போனான்? அந்த சைடு எங்க போறான்னு போனாக்கா. நான் எங்க போறான்லாம் பார்க்கல, உடனே உங்கள்கிட்ட விஷயத்த சொல்லுவோன்னு வந்துட்டேன். நோட் பண்றதுக்கு அவளுக்கெல்லாம் திறமை இல்ல, இந்த விஷயத்தை நம்ம தான் கண்காணிச்சாகணும். ஏக்கா அது முள்ளு காடு இல்லக்கா, முள்ளு காடுல ரோசாப்பூ பூத்திருக்குமா? ஏட்டி முள்ளு காடோ முள்ளு இல்லாத காடோ ரோசாப்பூ பூக்கணும்னு முடிவு பண்ணிடுச்சுன்னு வச்சுக்க பூத்தே தீரும். ஏண்டி ரோசா பூல கூட முள்ளு தான் இருக்கு, முள்ளை தாண்டி போய் தான் ரோசா பூவை பறிக்கணும். ஆனா முள்ளு காடுன்னு தெரிஞ்ச ஏதோ ஒரு ரோசா பூத்திருக்கேன். அதான்க்கா எனக்கும் புரியல, முள்ளு காடுன்னு தெரிஞ்ச ரோசா பூத்திருக்குங்கிறீங்களா? ரோசா பூக்காதெல்லாம் எந்த பயபுலையும் 50 ரூபா பூ 500 ரூபாய்க்கு வாங்க மாட்டான். அதுவும் இவன் பூ வாசனையே இல்லாதவன், பூ வாசனைக்கு ஆசைப்பட்டிருக்கானா அப்ப பொண்ணோட வாசனை ஏதோ மேல பட்டு இருக்குன்னு அர்த்தம். ஏக்கா தப்பா கப்பா யோசிக்கிறியா? சேச்சா தப்பா கப்பா யோசிக்கலடி. மொத மொத ஒரு பிள்ளைக்கு பூ வாங்கி கொடுக்கணும்னு கூட ஆசைப்பட்டிருக்கலாம், அது விலை உயர்ந்த பொருளா இருக்கணும்னு கூட அவன் ஆசைப்பட்டிருக்கலாம். அதனாலதான் அவ்வளவு காசு கொடுத்து வாங்கியிருக்கலாம். மற்றபடி அவன் தப்பானவன்லாம் கிடையாதுடி. எந்த புள்ள மேலையும் அவன் ஆசைப்பட்டது கிடையாது, எந்த பொண்ணையும் அடையணும்னு அவன் நினைச்சது கிடையாது. அவன் குணம்லாம் நல்ல குணம் தான், கோவம் முன்கோபி, யாரையும் மதிக்க மாட்டான், இதெல்லாம் தான் அவனோட மைனஸ். பிளஸ்ன்னு சொல்றதுக்கு நிறையவே விஷயம் இருக்கு. எக்கா என்கொயரியை எங்கேருந்து ஆரம்பிக்கலாம்? ஆமாக்கா என்கொயரியை போட்டாதான் தெரிய வரும். இவங்க 3 பேர்கிட்ட சொன்னாலே போதுமா, ஊர் உலகத்துல என்ன நடக்குதுன்றதை கண்டுபிடிச்சிருவாங்க. இடி ரெட்ட குடுமி நியூஸ் சொல்லிட்டல கிளம்பு, மீதி பூக்கு இருந்தா அவனையே பார்த்து வித்துரு, 1000 ரூபா காசை கொண்டு கொடுப்பான். ஏக்கா ஏக்கா பூ விற்கணுன்றதுக்காக சொல்லலக்கா, அவன் அப்படி இருப்பானே, அவன் பூ வாங்கியிருக்கானே, அந்த விஷயத்தை எப்படியாவது உங்ககிட்ட சொல்லணும்னாக்கா வந்தேன். மத்தபடி பூ வித்ததுல லாபம் பார்த்ததெல்லாம் நான் வந்து பேசலக்கா. சரி சரி நாங்க நம்புறோம் நம்புறோம், கிளம்பு கிளம்பு. ஏக்கா அவ தானே செய்தியை வந்து சொன்னா, அவளை ஏன் துரத்தி விட்டான்? அது ஒரு முக்கியமான விஷயம் டி பாண்டியம்மா, இந்த மூலெல்லாம் உங்களுக்கு இருக்காது, அதனாலதான் நான் துரத்தி விட்டு உங்கள்கிட்ட பேச வரேன். என்ன விஷயம்க்கா ஒன்னும் பிடிபடலையா? ஏட்டி இன்னமா பிடிபடல, நம்ம காரியம் சுலபமா முடிய போகுதுன்னு அவ வந்து ஹிண்ட் கொடுத்துட்டு போறா. ஹிண்டா? அதானே நம்ம என்ன விஷயம்க்கா யோசிச்சுட்டு இருக்கோம், அது ஈஸியா முடிய போகுதுங்கிற. ஏடி என் கூட இருந்து மாடி இன்னும் இப்படி இருக்கீங்க தெரியாம, ஏன்டி இப்படி நோண்டி நோண்டி கேக்குறீங்க? ஏண்டி நம்ம முத்து யாரடி காதலிக்கிறான்? அட ஆமா ஆமா நோ ஆமா. எக்கா எக்கா அந்த பாயிண்ட் மறந்துருச்சு பத்தியா, நம்ம காளிதாஸ் தங்கச்சி தானே காதலிக்கிறான். அட ஆமாங்கா, எங்க அறிவு கெட்டலையே. அதனாலதான் நான் இன்னும் இந்த டீமுக்கு லீடரா இருக்கேன், நீங்க இன்னும் என்கிட்ட ஒர்க்கர்ஸாவே இருக்கீங்க. ஆமாங்க, இருந்தாலும் உங்க அறிவு கெட்டுற அளவுக்குலாம் எங்களுக்கு கெட்டது பாத்துக்குங்க. Okay let me the point. சொல்லுங்கக்கா சொல்லுங்கக்கா. ஏட்டி முள்ளு காட்டுல ரோசாப்பூ பூத்திருக்கு, அந்த ரோசாப்பூ யாருன்னு கண்டுபிடிக்கணும்டி. அப்படி மட்டும் கண்டுபிடிச்சிட்டுன்னு வச்சுக்க, அந்த முள்ளு காட்டுல ரோசாப்பூவை நல்லா வளர்த்து விட்டு ரோஜா தோட்டமாவே மாத்திடலாம். ஏக்கா இதனால நம்மளுக்கு என்ன பயன்ற? ஏட்டி நம்மளுக்கு தாண்டி பெரிய பையனே. அப்படிப்பட்ட முள்ளு காட்டுல ரோசாப்பூ வந்துருச்சு, பூத்து குலுங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா காதலோட அருமை அவனுக்கு தெரிஞ்சிருண்டி. அப்ப காதலிக்கு யாரையும் அவன் எதிர்க்க மாட்டான்ல. அப்படி எதிர்க்கல அப்படின்னா நம்ம முத்தும் அவன் தங்கச்சியும் சேர்றதுல எந்த தடங்களும் வராதுல்லடி.
எல்லாத்துக்கும் நாமா மட்டும் போட்டுருவாளுங்க நல்லா வந்து. எக்கா எக்கா சூப்பர் ஐடியாக்கா, இதை நம்ம எக்ஸிக்யூட்டிவ் பண்ணுவோம்க்கா. எக்ஸிக்யூட்டிவ் பண்ணி ஆகணும். ஏன்னா யாரு ரோசான்னு தெரிஞ்சிருச்சுன்னா முள்ளு காட்டுல ரோசா பூ பூத்த விஷயத்த டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி நம்ம முத்து காதல சேர்த்து வச்சிடலாண்டி. எப்படி ஈஸியா ஆயிடுமே. எப்பயுமே தலைவி தலைவி தான், தொண்டர்கள் தொண்டர்கள் தான். டி புகழ்ச்சி வேணாண்டி. எக்கா புகழ்ந்தே ஆவணும் பாத்துக்கங்க. எந்த நேரத்துல முள்ளு காட்டுல ரோசா பூ பூத்துதோ நம்மளுக்கு வசதியா போயிடுச்சே. ஆனா அவ சொன்னப்ப கூட எங்க அறிவு கெட்டலக்கா. நீ நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு அப்புறம் தான் எங்க மண்டைக்கு அறிவுக்கு எட்டி இருக்கு பாத்துக்க. ஏட்டி இதுக்கே சந்தோஷப்படாதீங்கடி. அவன் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவன் கூட சேர்த்து வச்சுட்டோம் அப்படின்னா முத்து கல்யாணம் தானா நடந்துருண்டி. நான் கூட அடி வாங்கணுமோ உத வாங்கணுமோ சேசிங் பண்ணணுமோ பொண்ணை தூக்கணுமோ நினைச்சுக்கிட்டு இருந்தேன்டி. ஆனா பொண்ணு போதையிலாட்டம் வந்து முத்து கையில கிடைக்கணும்னு நினைச்சு கூட பார்க்கலடி. கடவுள் நம்மளுக்கு முன்னாடி பெரிய பிளான் எல்லாம் போட்டு வச்சிருக்காரு. எக்கா எக்கா சூப்பர்க்கா, கேட்கும் போதே சந்தோஷமா இருக்குல்ல. நம்ம முத்து பையில இனிமேல் தைரியமா இருக்க சொல்லலாம்க்கா. தைரியமா இருக்க சொல்லுவோம். தாசு திருந்திட்டான்னு சொல்லியிருந்தா கூட எனக்கு நம்பிக்கை வந்திருக்காது. அவன் காதல்ல விழுந்துட்டான்னு சொன்னோன்னே எனக்கு பெரிய நம்பிக்கை வந்திருக்கு. ஏன்னா காதல் அவ்வளோ பவர்ஃபுல்லானது. அவன் மனசுக்குள்ள காதல் போய் பாடப்படுத்தும். அவன் காதலோட வலி வேதனை எல்லாத்தையும் அறிஞ்சிருவான். அப்போ சூப்பரா இருக்கும்டி. அவன் காதலோட மகிமையே புரிஞ்சுப்பாண்டி. காதல் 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 வலித்திடும் நரகமா. அப்படி பாடக்கூடாதுடி திருகாணி. காதலின் அவஸ்தை எதிரிக்கும் வேண்டாம், நரக சுமை அல்லவா. நெருப்பை விழுங்கி விட்டேன், ஓ அமிலம் அருந்தி விட்டேன். எக்கா எக்கா புரிஞ்சு போச்சு. அஜித் மாதிரி பாடிக்கிட்டு காதலோட அவஸ்தை எதிரிக்கு கூட வேணாம்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி காதலோட அவஸ்தை நம்ம தங்கச்சிக்கு வேணாம்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சிருவான்னு சொல்ல வர, அப்படிதானே? ஆமாண்டி, பாயிண்ட பிடிச்சிட்டியே. எக்கா முத்து காதல பிரச்சனை வராதாக்கா? கண்டிப்பா வராது, பார்த்துப்போம். இவன் காதலை சேர்த்து வைக்கிறது நம்மளோட பொறுப்பு. எதிரியா இருந்தாலும் காதலை சேர்த்து வைக்கிறதுன்னு முடி வந்துட்டா நம்மளாம் அவனுக்கு ஹெல்ப் பண்ணியே தீரணும். முதல்ல தாசு காதலை சேர்த்து வைப்போம், அதுக்கப்புறம் முத்து காதல் தானா சேர்ந்துரும்.
Start the song. 1, 2, 3. சிவப்பு கலர் சீலை கட்டி பட்டு வண்ண ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு வந்தவளே நெஞ்சு கொள்ள நீ வரியா.
கருப்பு கலர் பேண்ட்டு போட்டு கலர் கலரா கண்ணாடி போட்டு என்ன மயக்க வந்தவரே அம்பு பண்ண வாரவரே நேரமாச்சு வீட்டுக்கு போவோம்.
ஏழ புத்திக்குள்ள சுத்துதுக்கு இருக்கு, உன் இடுப்பு கொசுவத்துல சுச்சமை இருக்கு, நீ நெளிஞ்சி போகையில நெஞ்சில சுளுக்கு.
வாட காத்தடிச்சு வாட்டுது மாமா, கூட வந்து குச்சிக்குள்ள ஒட்டிக்க மாமா, மெலிஞ்சு போன உடம்புக்கு கொஞ்சம் சூடு ஏத்திக்க மாமா.
உன் கண்ணு ரெண்டு லவ்வா பழம் காத்திருக்கு கொய்யா பழம், மூடி வைக்காத மூடி வைக்காத.
புள்ள இருக்க புகையில புள்ள வரம் கொடுத்தவரே தள்ளி வைக்காத மனச தள்ளி வைக்காத.
எப்போடே.
எப்பா ஒரே வைபால போச்சு.
அத்தான் இப்படிலாம் உட்காந்து நம்ம பாட்டு படிச்சு எவ்வளவு நாளாச்சு.
ஊர்வசி, இனிமேல் படிச்சிடுவான்.
Definitely definitely. என்ன ரெண்டு பேருக்கும் ஒரே டான்ஸ் தான் போல. எடி வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும்டி, என்ஜாய் பண்ணி வாழணும். அதுவும் புருஷன் கூடலாம் வாழும்போது அவ்வளவு என்ஜாய் பண்ணி வாழணும். சண்டை சச்சரவெல்லாம் எதுக்குடி? இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை நாளைக்கு இருக்குமான்னு தெரியாது. அதனால வாழ்ற காலம் வரைக்கும் சந்தோஷமா இருந்துட்டு போவாண்டி.
எஸ் my dear, வளர காலம் வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும். அது ஒரு ரெண்டு பொண்டாட்டியை கட்டி அடிச்சுக்கிட்டன்ற சரித்திரமே இருக்கக்கூடாது. ரெண்டு பொண்டாட்டியும் மெயின்டைன் பண்ண தெரியணும். அந்த கட்ஸ் இருக்கிறவன் மட்டும்தான் ரெண்டு கல்யாணம் பண்ணணும்.
என்னது ரெண்டு கல்யாணம், அதுக்கு இப்படி ஒரு விளக்கமா? டி அதெல்லாம் கிடக்கட்டும். பாவாடை தாவணி தானே போட்டிருந்தேன், அதுக்குள்ள எங்கேருந்து போய் துணியை மாத்திட்டு வந்த? ஏன் வயல்ல ஏதாவது இறங்கி நினைச்சுட்டியா? ம், அது வேற ஒரு விஷயம், மாத்திட்டேன். டென்ஷன் பண்ணி அதை எனக்கு ஞாபகப்படுத்தி விடாதீங்க. அப்புறம் என்ன, வீட்டுக்கு கிளம்பலாமா? D why tension? Nothing tension. வாயை முட்டு ரெண்டு பேரும் ரொமான்ஸே பண்ணுங்க, நான் மட்டும் உட்காந்துருக்கேன்.
தாத்தா பாட்டி.
Who is the disturbance? அட வாங்க தம்பி, என்ன இந்த பக்கம்?
ஆனா இந்த பக்கம் வரல தாத்தா, உங்க பாட்டு என்ன இந்த பக்கம் கட்டி இழுத்துருச்சு, அதான் வந்தேன்.
தம்பி அது வரைக்குமா பாட்டு சத்தம் கேட்டுச்சு?
ஆமாம் பாட்டி, பாட்டு சத்தம் கேட்டதோட மட்டும் இல்ல, நீங்க பாடுனது ஆடுனது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வரேன். சூப்பரா இருந்துச்சு பாட்டி. இந்த காலத்துலயும் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கீங்களே.
ஆமா தம்பி, வாழ்க்கை வாழறதுக்கு தானே. அதுவும் நம்ம வாழ்க்கை நம்ம கையில தானே இருக்கு. அதை எப்படி வாழணுங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். எங்க புருஷன் எப்பயுமே எங்க ரெண்டு பேரையும் சந்தோஷமா வச்சிருப்பாரு. சந்தோஷத்துக்கு எந்த குறையும் இல்லை பாத்துக்குங்க. அதனாலதான் இன்னுமே எங்க வாழ்க்கை அவ்வளவு சூப்பரா போயிட்டு இருக்கு. All credit goes to my Aravind Swamy husband.
Super பாட்டி.
அப்புறம் தம்பி, போர் போடுற வேலையெல்லாம் ஆரம்பிச்சாச்சா?
ஆரம்பிச்சாச்சு தாத்தா, போய்கிட்டே இருக்கு. இன்னும் எப்படியும் ஒரு வாரத்துல முடிச்சு கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டார்ட் பண்ற வேண்டிதான்.
நல்ல இன்ஜினியரா பார்த்து பிளான போடுங்க. அப்பதான் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாஸ்துபடி வீடு அமையும்.
கண்டிப்பாக அமையும் தாத்தா. ஏன்னா மனசுக்கு பிடிச்சி போய் தான் இடம் வாங்கியிருக்கேன். மனசுக்கு பிடிச்சி போய் தான் எல்லாமே அமைஞ்சிருக்கு. அதனால வீடும் நல்லபடியாகவே வரும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
அது போதையா, நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி அமையும் நம்ம மனசுக்குள்ள தோண ஆரம்பிச்சிட்டாலே அது தப்பா நடக்கணும்னு இருந்தா கூட கடவுள் நல்லபடியா அமைச்சு கொடுப்பாரு. ஏன்னா எண்ணம் போல் செயல்னு சும்மாவை சொல்லி வச்சிருக்காங்க. ஆமாய்யா, உன் மனசுல ஒரு விஷயம் பதிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோயா, அது கண்டிப்பா நடத்தியே தருவாரு கடவுள். அதனால நீ வருத்தப்படாத, அடுத்தடுத்த அடி எடுத்து வை, பார்த்துப்போம். நாங்க எல்லாரும் தான் சப்போர்ட்டுக்கு இருக்கோம்ல. உனக்கு ஏதாவது உதவி வேணும்னாலும் சொல்லு, நம்ம எதா இருந்தாலும் பார்த்துப்போம்.
சரிங்க பாட்டி.
ஆமா, மணி ஆயிடுச்சையா, வீட்டுக்கு கிளம்பலையா?
இல்லை தாத்தா, இன்னைக்கு ஈவினிங் கொஞ்சம் ஒர்க் இருக்குது. அந்த போர் போடுறவங்க இங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்காங்க. அதனால கொஞ்சம் நைட் ஒர்க் இருக்குன்னு சொன்னாங்க. நான் நைட்டில் பார்க்க வேணாம் அப்படின்னு தான் சொன்னேன். அது டவுனாக இருந்தால் நம்ம பார்க்க தேவையில்ல, உள்ளே இங்கே வயலுக்கு நடுவில் தானே பண்ணுறோம். அதனால ஒன்றும் சத்தம் பெருசாக கேட்காது, பார்த்துக்குறோம். எங்களுக்கு ஒரு வாரம் கான்ட்ராக்டை முடிச்சு கொடுத்துட்டு போகிறோம்ப்பா அப்படின்றாங்க.
ஆமா, ஆளுவங்க இருக்கும்போது நீயும் கூட இருக்கிற மாதிரி தானே வரும்.
ம் ஆமாம் தாத்தா, ஆளுங்க கூட இருக்கிறதுனால நானும் இருக்கிற மாதிரி தான் வரும். அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவங்க ஏதோ அப்படியே இருக்காங்க. நம்ம நைட்டு தூங்குறதுக்கு ஷெட்டு ஏதாவது போடுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் ஒரு ஷெட்டு மாதிரி போட்டு வச்சுக்கிட்டா நைட்டில் ஸ்டே பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும் தாத்தா.
அதுக்கு என்னய்யா, தோ இடத்துக்கு பக்கத்துல தானே நம்ம இந்த வீடு இருக்கு. குடிசை உடனெல்லாம் பார்க்காத, சும்மா ஜில்லு ஜில்லுன்னு ஏசிக்கு நிகராக காத்து வரும். இங்க தங்கிக்கிறதா இருந்தாலும் தங்கிக்க, நம்ம வீட்டுக்கு வந்து தங்குறதா இருந்தாலும் தங்கிக்க. ஆனா நம்ம வீடு இருக்கிற தூரத்துல இருந்து நீங்க அடிக்கடி நைட்ல வந்து பார்க்கணும்னா பார்க்க முடியாது. இங்க தங்கினா வசதியா போய் பார்த்துட்டு வரலாம். உனக்கு எப்படி தோதுப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்க.
அதெல்லாம் புரியுது தாத்தா. நானே உங்கள்கிட்ட அது விஷயமா கேட்கலான்னு தான் வந்தேன். அப்போ தான் உங்கள் கச்சேரியெல்லாம் பார்த்துட்டு நின்றுட்டேன். இந்த வீட்டில் தங்கினா கரெக்டாக தான் இருக்கும். நான் இங்கே தங்கிக்கலாமா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்? நாளையிலேருந்து நான் அங்கே ஷெட்டு போட்டு ட்ரை பண்ணுறேன் தாத்தா.
ஐயா இதெல்லாம் ஒரு கேள்வியா? தங்கிக்கையா, நாங்கள் பகலில் மட்டும்தான் இருப்போம், ராத்திரில இங்கே இருக்க மாட்டோம், வீட்டுக்கு போயிடுவோம். அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. நைட்டு சாப்பாடு கூட உனக்கு கொடுத்து அனுப்புகிறோம், சாப்பிடு.
ஐயோ பாட்டி, சாப்பாடெல்லாம் வேணாம். ஆளுங்களுக்கு சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் ஹோட்டல்லேருந்து ஒருத்தர் வாங்கிட்டு வருவார். மேனேஜர்கிட்ட சொல்லியிருக்கேன். அவர் வரும்போது வாங்கிட்டு வருவார். நான் அவங்க கூட சாப்பிட்டுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியா? சரியா சரியா, பார்த்து சுதானமாக இரு. வெளிச்சம் தான் கம்மியாக இருக்கும், ஆனால் உள்ள ஒரு குண்டு பல்பெல்லாம் போட்டு வச்சிருக்கு.
பரவாயில்ல பாட்டி, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஆளுங்க கூட தான் இருப்பேன். எப்போவாவது தான் இங்கே வருவேன். அதுவும் நைட்டு தூக்கமும் வராது எப்படியும் புது இடம்ன்றதுனால. அதனால் ஜஸ்ட்டு ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்குன்னு தான் நான் கேட்குறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, தங்கிக்கிங்க, தாராளமாக தங்கிக்கிங்க, நம்ம இடம்தான்.
சரிங்க தம்பி, நாங்களும் வீட்டுக்கு கிளம்புறோம். வீட்டை சாத்திட்டு கிளம்பிருப்போம். நல்ல வேலை வந்து கேட்டீங்க. சரி, உங்கள்கிட்ட சாவி இருக்கட்டும். அதில் ஒரு பூட்டு தொங்குது பாருங்க. போனீங்கன்னா பூட்டிக்கிட்டு மட்டும் போங்க. ஒன்றும் திருடுற அளவுக்கு உள்ள பொருள் கிடையாது. வேத நெல் அந்த மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு இதுக்கு பூட்டிட்டு போங்க. ஏன்னா பூச்சி போட்டு எதுவும் உள்ள போகாம இருக்கணும்ல.
ம் சரிங்க பாட்டி.
ரொம்ப ஊர்வசி, அப்புறம் என்ன, கிளம்புங்க.
சீதா போவோமா? ம் போகலாம் பாட்டி.
சாரி.
எதுக்கு?
இல்லை, நான் அப்படி உன்னை கமெண்ட் பண்ணியிருக்கக்கூடாது. வெறுப்பேற்றுறதா இருந்தாலும் ஒரு லிமிட்டு தானே. அதை தாண்டி நான் நடந்துக்கிட்டேன். அதனால தான் ஒரு பொம்பளை பிள்ளைய அப்படி நான் கமெண்ட் பண்ணிட்டு போனது தப்பு தான்.
கமெண்ட் பண்ணது மட்டும் தப்பு கிடையாது, அப்படி தப்பாக பார்த்ததும் தப்பு தான். ஒரு பொண்ணை எப்படி சடனாக நீ எப்படி பார்ப்ப?
அதான் எனக்கும் புரியுது, தப்பு தான்.
தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் சரிதான். நீ பேசின பேச்சு போய் என்னை ட்ரெஸ் சேஞ்சு பண்ண வச்சிருச்சு. எவ்வளோ டென்ஷன் பண்ணிட்டு போன தெரியுமா?
எனக்கு தெரியுது, நான் எப்படி பார்த்தேன்னு எனக்குமே தெரியல. ஒரு வேளை நீ அப்படி உட்காந்துருந்தியான்னு எனக்கு புரியல. நான் தான் சொல்லிட்டேனே சாரி. எப்படி நடந்ததுன்றது இது வரைக்கும் எனக்கு தெரியல. நான் எப்படி பார்த்தேன்றது எனக்கு தெரியல. உங்ககிட்ட அதை ஏன் சொன்னன்றது எனக்கு தெரியல. மன்னிச்சிரு.
மன்னிச்சிட்டேன்.
Thanks
எதுக்கு?
மன்னிச்சதுக்கு.
ம் சரி பார்த்துரு. இங்கே ஒரே ஒரு குண்டு பல்பு மட்டும்தான் இருக்கும். பூச்சி போட்டுலாம் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வயலுக்கு பக்கத்தில் இருக்குல்ல, அதனால் ஏதாவது எமர்ஜென்சினா தாத்தாவுக்கு கால் பண்ணி கேளுங்க. ஏதாவது வேணும்னாலும் தாத்தாவுக்கு கால் பண்ணி கேளுங்க.
ம் பார்த்துக்கிறேன்.
உள்ளங்கைத்தேனே கள்வன் நான் தானே, கள்வனை கொள்ளை கொண்ட கள்ளி
என்னது இது?
ஏன் பார்த்தா உன் கண்ணுக்கு எப்படி தெரியுது?
நீதானே.
என் கண்ணுக்கு தெரியாது இருக்கட்டும். எதுக்கு இங்கே வாங்கிட்டு வந்த? அதுவும் இவ்வளோ தூரம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன்.
ஏன் உனக்கு பூ பிடிக்காதா?
பிடிக்கும். பூ பிடிக்காம பொம்பளை பிள்ளைங்க யாராவது இருப்பாங்களா? பூலாம் எனக்கு பிடிக்கும். ஆனால் இவ்வளோ தூரம் ஏன் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு தான் கேட்குறேன்.
பார்த்தோன்னே எல்லாத்தையும் வாங்கணும்னு தோணுச்சு, உனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு, வாங்கிட்டு வந்தேன். விருப்பம் இருந்தா வச்சுக்கோ, இல்லைன்னா விடு.
விருப்பம் இருந்தால் வச்சுக்கோ, இல்லைன்னா விடா. சரி ஓகே, எனக்கு விருப்பம் இல்லை.
சரி, நான் கம்பல் பண்ணல.
உனக்கு இவ்வளோ சாஃப்டாலாம் பேச தெரியுமா?
ஏன், எனக்கு பேச தெரியாதா?
இல்லை, எப்போ பார்த்தாலும் உன் சவுண்டு வசதியாக போட்டே நான் பார்த்து பழகிட்டேன். அதான் திடீர்னு தாஸ் இப்படிலாம் பேசுறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
தெரியல, எனக்கும் ஆச்சரியமாக தான் இருக்கு இப்படிலாம் நான் பேசுவேனான்னு சொல்லிட்டு.
இதுக்கெல்லாம் காரணம் என்ன?
உன் மேலே வந்த ஆசைன்னு நினைக்கிறேன்.
உண்மையாவா?
உண்மையா தாண்டி. ஏன் உன் கண்ணுக்கு நான் பேசுறதெல்லாம் என்ன கதை சொல்கிற மாதிரி இருக்கா? உன்னை எனக்கு உண்மையிலேயே பிடிச்சிருக்குடி. பூ வாங்கிட்டு வர்ற அளவுக்கு வந்திருக்கேன்னா உன்னை என் பொண்டாட்டியா நினைக்கிறேன்னு தானே அர்த்தம்.
பொண்டாட்டியா நினைக்கிறியா?
ஆமாம், பின்ன பொழுதுபோக்குக்கா பேசிக்கிட்டு இருக்கேன். நீயே தான் சொல்லிட்டியே நான் எந்த பொம்பளை பிள்ளைகிட்டையும் பேசுனதில்ல பழகுறது இல்லைன்னு. அப்படி இருக்கிறேன்னா சாயந்தரம் 7 மணி ஆனால் இப்படி உன்னை பார்க்க ஓடி வந்து உட்காந்துருக்கேன். கட்டி போட்டவனாட்டம் உட்காந்துருக்கேன். அதுலேருந்தே தெரியலையா?
அதெல்லாம் எனக்கு தெரியுது, புரியுது. ஆனால் உங்கள் அப்பா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வரேன் நீ, அது என்னாச்சு?
இப்போதானே நீ என்கிட்ட சொல்லியிருக்கா ஒன் ஹவர் கேட்டுற முடியும். எனக்கு இந்த விஷயத்தில் ஒரு மாதிரியா இருக்கு. ஆனால் கண்டிப்பாக கேட்டு பர்மிஷன்லாம் வாங்கிடுவேன். பர்மிஷன் வாங்கிட்டா கண்டிப்பாக நீ எதுவும் சொல்ல மாட்டே தானே?
பர்மிஷன் வாங்கிட்டா நான் எதுவும் சொல்ல மாட்டேன். பர்மிஷன் வாங்கிடுவேன்னு உனக்கு நம்பிக்கை இருக்கா?
இருக்கு. ஏன், என்ன சொல்ல போறாரு?
சும்மாவே கௌரவம் கௌரவம்னு பேசுவார். அப்படி இருக்கும்போது என்னை எப்படி கல்யாணம் பண்ணிக்க ஒத்துப்பாரு?
ஏன், உங்களுக்கு என்ன கௌரவத்துக்கு குறைச்சல்? கௌரவத்துக்குலாம் ஒன்றும் குறைச்சல் இல்லையே.
கௌரவத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை தான். இருந்தாலும் உங்கள் அப்பா கொடி கட்டியில் பறக்கணும்னு ஆசைப்படுவார். அப்படி இருக்கும்போது உங்கள் கோட்டையில் பறக்கிற கொடியா நான் எப்படி இருக்க முடியும்? அதுக்கெல்லாம் உங்கள் அப்பா ஒத்துப்பாரா என்ன?
ஒத்து பாரு. சின்ன வயசுலேருந்து நான் சொல்கிற எதுக்குமே எங்கள் அப்பா மறுப்பு தெரிவிச்சது கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இதுக்கும் ஒத்து பாருன்னு தான் எனக்கு நம்பிக்கை இருக்கு.
எனக்கு நம்பிக்கை இருந்தால் சரிதான். நம்பிக்கை இருக்கிற அன்னைக்கு நம்ம அடுத்ததெல்லாம் பேசுவோம்.
அப்போ இந்த பூவை வச்சுக்க மாட்டியா?
நான் எல்லாத்துலேயுமே தெளிவாக தான் முடிவெடுப்பேன். அப்படி தான் உன் விஷயத்துலையுமே சொல்கிறேன். எனக்கு பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு இல்லைன்றதை தாண்டி நிறைய விஷயம் இருக்குது. உங்கள் அப்பா உனக்கு பிரச்சனையாக நிற்பார் நீ அடி மனசில் தோணிக்கிட்டே இருக்குது. தேவையில்லாமல் உன் மனசை மாற்றி விட்டார் அப்படின்னா என் மனசில் நீ ஆசையை வளர்த்தாலும் அது வேஸ்ட்டு தானே. நான் மட்டும் ஆசையை வளர்த்துக்கிட்டு என்ன பண்ண போகிறேன்? ஒரு ஆம்பளை நீ எப்படி வேணாலும் வாழ்ந்துருவ. ஆனால் ஒரு பொம்பளை மனசில் ஒரு ஆம்பளையை நினச்சிட்டா அப்படின்னா சாவர வரைக்கும் மறக்க முடியாது. மறந்துட்டேன்னு உதட்டில் வேணால் சொல்லலாம், ஆனால் மனசுக்குள்ளே அந்த நினப்பு குத்திக்கிட்டே கிடக்கும். அதனால தான் பயமாக இருக்குது. உன்னால் என்ன கல்யாணம் பண்ணிக்க முடியுமா முடியாதான்னு தெரியலையே. அந்த நம்பிக்கை எனக்கு வந்துருச்சுன்னா இந்த பூவை இப்போவே தலையில் வச்சுக்க நான் ரெடியாக தான் இருக்கேன் உன் பொண்டாட்டின்ற நினப்பில்.
யார் எதிர்த்தாலும் என்ன பண்ணாலும் நான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பன்றதை நான் சொல்கிறேன். இதில் நீ எங்கள் அப்பாவையோ மற்றவங்களையோ யோசிக்க தேவையில்ல. என் மேலே நம்பிக்கை இருந்தால் மட்டும் நீ இந்த பூவை வச்சுக்கோ.
நீ பேசுகிற பேச்சுலேருந்து எனக்கு நல்லா தான் புரியுது. ஆனாலும் என்ன
இதுக்கு மேலே உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. என் மனசில் நீ எப்படி இருக்கன்னு எனக்கு இதுக்கப்புறம் சொல்லவும் தெரியல. ஆனால் நீ மட்டும்தான் என் வாழ்க்கையில் வேணும். உன்னை தான் என் பொண்டாட்டியாக நினச்சிட்டு இருக்கேன். என் மனசுலையும் சுமந்துட்டு இருக்கேன். யார் தடுத்தாலும் யார் வேணான்னு சொன்னாலும் நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். அந்த நம்பிக்கையோடு தான் இந்த பூவை உன் தலையில் வைக்கிறேன். என்னைக்கும் சரி, இந்த தாசு கொன்று போட்டாலும் சரி, அவன் மனசில் இந்த ஸ்ரீதேவி மட்டும்தான் இருப்பா. போதுமா? நீ தான் என் பொண்டாட்டி. அதை யாராலையும் மாற்ற முடியாது.
உண்மையாகவே அந்த அளவுக்கு என்ன பிடிச்சிருக்கா? அப்போ இவ்வளோ நாள் நான் ஏன் உன் கண்ணுக்கு தெரில?
தெரியலடி, காலம் வரும்போது தான் கண்ணில் தெரியும்னு சும்மாவா சொன்னாங்க. அதே மாதிரி தான் இவ்வளோ வருஷமா நீ இதே ஊரில் இருந்தோம், என்னை நீ குறுகுறுன்னு பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கான அர்த்தம் எனக்கு தெரியல. ஆனால் இப்போ புரிய ஆரம்பிச்சிருச்சு.
என்னை விட்டு போகமாட்டல்ல?
போக மாட்டேன். என்னை பிடிச்சிருக்கா?
எனக்கு பதில் சொல்ல தெரியல.
எப்போ சொல்லுவேன்?